வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். மே மாதம் 1ஆம் தேதி நவ கிரகங்களில் சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த ரிஷப ராசிக்கு இந்த குரு பகவான் இந்த ஒரு வருட காலம் என்ன செய்வார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. பொதுவாக ஜென்ம ராசியில் குரு வரும் பொழுது அவர்களுக்கு ஒரு வனவாச காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வாய்க்கு எட்டியது, அதாவது கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாது. கணவன் மனைவி இடையே விரிசல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். தந்தையிடம் மனக்கசப்பு, சகோதரர் வழியில் வருத்தம், வேலையில் ஒரு மந்த போக்கு, புதிய தொழில் தொடங்கினா அதில் ஒரு முன்னேற்றமான காலமாக இது இருக்காது. அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல சில பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி பொருளாதார பிரச்சனை ஏற்படும். இதெல்லாம் இந்த ஜென்ம ராசியில் குரு வரும் பொழுது நமக்கு ஒரு பாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்துவார். அதாவது நண்பர்கள்ட்டையும் பிரச்சனையை ஏற்படுத்துவார். அப்போ நாம் இந்த ஒரு வருட காலமும் யாரிடமும் அதிகம் பேசாமல் ஒரு மௌன போக்கை கடைபிடித்தால் இந்த ஒரு வருட காலமும் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம் அப்படிங்கிறது தான் சூட்சுமமான ஒரு விதி. சரி, இந்த ஜென்மகுரு வேற என்ன நல்லது செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு குழந்தைகளுடைய நலன் நன்றாக இருக்கும். படிப்பவர்களாக இருந்தால் அவர்கள் மேல் படிப்புக்கு போவாங்க. படித்து முடித்தவங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்போ வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு காத்திருந்தாலும் இல்லை ஒரு அரசு உத்தியோகத்துக்கு அவங்க காத்திருந்தாலும் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணையான கணவனோ மனைவிக்கோ வேலை வாய்ப்புக்கு காத்திருந்தால் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அவங்களுடைய பொருளாதாரம் வருவாய் நன்றாக இருக்கும். இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இல்லையா? அதே மாதிரி தந்தையினுடைய தொழில் நன்றாக இருக்கும், குழந்தைகளுக்கு தொழில் நன்றாக இருக்கும்.
இதெல்லாம் இந்த ஜென்ம குருவினால் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் ரிஷபராசி என்பது சுக்கிராச்சாரியோடைய வீடு, அதாவது சுக்கிரனுடைய வீடு, காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு. அப்படி இருக்கும் பொழுது பெரிய பாதகத்தை ஒன்றும் இந்த குரு பகவான் செஞ்சிட மாட்டார். இந்த ரிஷபராசிக்கு அதனுடைய அதிபதியான சுக்கிரன் 1, 5, 9 இந்த இடங்களில் வரும் பொழுது இந்த ஒரு வருட காலத்தில் ஜென்ம குருவில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் இந்த குருவை நன்மை செய்ய வைப்பார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு ஜோதிட ரகசியம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஜென்ம குருவாக இருந்தாலும் வனவாச காலமாக இருந்தாலும் கூட இவர்களுக்கு பல வகையிலும் இன்னல்களை இந்த குரு கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் இவர்களை காப்பாற்றி விடுவார். மேலும் உங்களுக்கு இந்த குரு பகவானால், ஏன்னா ஒரு வருட காலம் இந்த ராசியில் இந்த குரு இருப்பார், உங்களுக்கு ஒரு பாதகமான சூழ்நிலை ஏற்படாமல் இருக்க மே மாதம் 1ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1 மணிக்கு மேலே திருக்கணிதத்திலையும் மாலை 5:21 வாக்கிய பஞ்சாங்கம் படியும் இந்த குரு பெயர்ச்சி அடைகிற அந்த நாளில் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று அங்கே மூலவராக இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு செய்துவிட்டு நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு கல்வி போதித்த ஆசிரியர், உங்களுக்கு தொழில் சொல்லி கொடுத்த குருமார்கள், அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அப்பா அம்மா, அதாவது பெரியவர்கள், இவர் நீங்கள் மதிக்கக்கூடிய அந்த பெரியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள்ட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னாவே போதும். இந்த ஒரு வருட காலம் குருவால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.